வாழ்க வளமுடன். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நவராத்திரி 4வது நாள் காலை வேளை பூஜைகளுக்கு இடையில என்னோட சமையல் தாங்க. எப்போ ரொம்ப பரபரப்பாக இருக்கும் சமையல். அதுவும் நம்ம காலையில் பூஜை வேலையெல்லாம் இருக்கும் போது ஆஃபீஸ்லாம் கிளப்ப தாட்டணும் அப்படிங்கும் போது ரொம்ப ஹெக்டிக்காக இருக்கும் இல்லைங்களா? இன்றைக்கி எங்கள் பாப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, என் கணவரும் ஹெல்ப் பண்ணார். ஏதாவது ரொம்ப வேலை இருக்குன்னா சொன்னோன்னா அவங்க கட் பண்ணி கொடுப்பாங்க எல்லாமே. நம்மளை பெண்ணினம் பராசக்திக்கு உறுதுணையாக இருக்கிறது பின்னாடி ஆண், நம்ம குடும்பம் இல்லைங்களா? பாப்பாவை சேஃப்டியும் நான் செக் பண்ணிக்குவேங்க. அப்பப்போ நான் பார்த்துக்குவேன், மெதுவாக பொறுமையாக அறிடான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்கு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் தான் பண்ணுறேங்க. சக்கரை பொங்கல் வந்து நல்லா பாகு வெல்லமாக போட்டு பண்ணனால இன்றைக்கி டேஸ்ட் எனக்கே ரொம்ப பிடிச்சிது, ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. என் கணவர் பார்த்திங்கன்னா பப்பாளி பழமும் கட் பண்ணி கொடுத்தாரு. ஏதாவது ஒரு ஃப்ரூட்டு, ப்ரோட்டீன், இந்த சுண்டல் வகைகள் எல்லாமே டெய்லியும் எடுத்துக்குவோம் இல்லைங்களா? அதனால் அதை விடாமல் இந்த ஹெக்டிக்கான ஒர்க்குக்கு நடுவுலையும் ஃப்ரூட் ஒன்று எடுத்துக்கிறது கண்டிப்பாக. சோயா பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருந்துச்சு, நேற்று ஊற வச்சது, அது ரெடி பண்ணது, அது சமைக்க முடியல, அதனால் அது இருந்துச்சு. சுண்டலும் இருந்துச்சு நைவேத்தியத்துக்கு செஞ்சது, தாளிக்காமல் எடுத்து வச்சுருந்தேன் நிறையா இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதில் பார்த்திங்கன்னா அவசர குருமா மாதிரி ஒன்று வச்சாச்சுங்க. தேங்காய், சோம்பு, சீரகம், மிளகு, நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுட்டு இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒரே மசாலாவாக அரைச்சிட்டு எண்ணெயில் நல்லா அந்த மசாலா வணங்கினதுக்கப்புறம் இந்த சோயாவும் சுண்டலும் போட்டு அது ஒரு கிரேவி மாதிரி வச்சாச்சு. காலையில் சக்கரை பொங்கலும் இருந்துச்சு. எங்கள் பாப்பா பண்ணின புடலங்காய் பொரியல், அதுவும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், அவங்க கையால் கட் பண்ணி கொடுத்து பண்ணது. ஸோ இன்றைக்கி பாப்பாவுக்கு லீவு. ஸோ அதனால் நாங்கள் 10 மணிக்கு மேலே நான் குங்கும அர்ச்சனை நான் பண்ணேன். பாப்பா மாதுளம்பழத்தால் அர்ச்சனை பண்ணாங்க. கனகதாரா சூத்திரம் வந்து படித்தோம். மாலை வேலை பூஜைக்கு பார்த்திங்கன்னா அவல் புட்டு செஞ்சுருந்தோம். இது ரெடி பண்ணி வச்சுட்டு வெல்லத்தில் வந்து அதை கரைச்சி நம்ம கலக்கணும் அப்படின்னா அவல் புட்டு ரெடி. இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். பச்சை பயிறு சுண்டல் இன்றைக்கி செஞ்சேன். இங்கே பார்த்திங்கன்னா அந்த பஞ்சகவிய விளக்கு தாங்க. நான் அதை ஹோமம் பண்ணின பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அதை தினமும் வந்து நவராத்திரி 9 நாளும் அதை பண்ணலான்ட்டு அதை தீபம் ஏற்றி வைக்கிறேன். இப்போ அபிஷேகத்துக்கும் பாலால் எல்லாம் பண்ணிவிட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. எங்கள் பாப்பாவுக்கு டான்ஸுங்க. அதனால் நவராத்திரியில் மருதாணி வைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பாப்பாவோட டான்ஸ்னால கட்டாயம் வைக்கணுங்கிற சூழ்நிலை. அவர் போய் பக்கத்தில் பொறிச்சிட்டு வந்தார். நாங்கள் அரைச்சி நானும் பாப்பாவும் வச்சுட்டோம். இதை என் கணவர் வச்சு விட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போம். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போம். ஆதிசக்தி என்னை தந்தவா.